Pebbles Tamil.
Hi, hello, welcome back to Pebbles Tamil channel viewers. நம்மளோட சேனலில் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான ஃபன் அம்யூஸ்மெண்ட் பார்க்கோட வீடியோஸ் எல்லாமே பார்த்துருக்கீங்க. இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது அந்த மாதிரியான ஒரு சூப்பரான amusement park தான். எஸ், நம்ம ஈஸியாக ரோட்டில் இருக்கிற MGM amusement park இந்த டிஸி வேர்ல்டுக்குள்ளே தான் இன்றைக்கி போய் என்ஜாய் பண்ண போகிறோம். என் கூட ஜாயின் பண்ணுங்கள். என்னெல்லாம் இந்த சம்மருக்கு பேக்கேஜஸ் அவைலபிளாக இருக்குது, உள்ளே போனால் எப்படியெல்லாம் என்ஜாய் பண்ணலாம், இப்போ கரண்ட்டில் என்னென்ன கேம்ஸ் எல்லாமே இருக்குன்றதான் நம்ம பார்க்க போகிறோம். என் கூட ஜாயின் பண்ணுங்கள், பார்க்கலாம். ரெண்டு டிக்கெட்டு. ஓகே வியூவர்ஸ், இன்றைக்கி எம்ஜிஎம்மில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆஃபர் 4 days offer Ramzan ஸ்பெஷலுக்காக ticket fair பார்த்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு 830. நான் என்னுடைய கேமராமேன் மிஸ்டர் சிக்ஸ் ஃபேஸோட இன்றைக்கி இந்த எம்ஜிஎம் ரைடை என்ஜாய் பண்ண போகிறேன். ரெண்டு டேக் கொடுத்துட்டாங்க. இன்னும் நிறைய பேக்கேஜஸ்லாம் இங்கே இருக்குது. அதை பார்த்துட்டு அப்படியே நம்ம உள்ளே போகலாம் வாங்க. ஏப்ரல் 11 to 14 பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இந்த ஆஃபர் அவைலபிளாக இருக்குது ரம்ஜானுக்காக. மற்றபடி நீங்கள் வரும்போது உங்களுக்கு இந்த ஜம்போ பேக்கேஜ் அடல்ட்டுக்கு பார்த்தீங்கன்னா 1179, சில்ட்ரனுக்கு 825. மெகா ஃபன் பேக்கேஜ் 1415, சில்ட்ரனுக்கு பார்த்தீங்கன்னா 1179. அடுத்தது கொஞ்சம் காஸ்ட்டு அதிகமாக இருக்கும். மேக்ஸிமம் அதை யாரும் ரெஃபர் பண்ண மாட்டாங்க. என்ஜாய் பண்ணுறவங்க, ஃபுல்லாக என்ஜாய் பண்ணணும்னு நினைக்கிறவங்க நீங்கள் அதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இப்போ வாங்க உள்ளே போகலாம். ஓகே வியூவர்ஸ், இப்போ எம்ஜிஎம்குள்ளே போகலாம். நிறைய ஃபன் கேம்ஸ்லாம் இங்கே இருக்குது. ஒன் பை ஒன்னாக நம்ம என்ஜாய் பண்ணலாம். எந்த ஜாயிண்ட் வீலில் போகிறது? ஃபஸ்ட்டு சின்னது இருக்குது. சின்னதில் போகிறது சின்ன பையன். நான் எப்பயுமே பெரியதில் தான் போவேன்.
ஜாயிண்ட் இவ்வளோ வச்சுக்கிறாங்க.
ஜாயிண்ட் வீல் பா செம்ம பெருசாக இருக்குது. இதில் தான் ட்ரை பண்ண போகிறேன். வாங்க பார்க்கலாம்.
ஜாயிண்ட் வீல் நிறைய இருக்குது.
ஒவ்வொரு வீலுக்குமே டைமிங் ரொம்ப முக்கியம். இப்போ போகிறது Big wheel. பிக் வீலில் பார்த்தீங்கன்னா 10:30 to 2 PM, 4 PM to 6 PM. அதாவது ஃபஸ்ட்டே நீங்கள் இதை விளையாட விரும்பலைன்னா ஈவினிங் வந்து கூட விளையாடலாம், 4 to 6 PM. வாங்க பார்க்கலாம். ஜாயிண்ட் வீல் வந்து உங்களுக்கு நார்மலாகவே எல்லா பொருட்காட்சிலையும் பார்க்குறது தான். இந்த ஜாயிண்ட் வீல் வந்து ரொம்பவே பெருசாக இருக்குங்க, சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி ரொம்ப கேட்டிருக்கேன் நிறைய ரவுண்ட் அடிக்க சொல்லி. இப்போ என்ன நடக்க போகுதுன்னு தெரில. ஃபஸ்ட்டு ரைடு காலையில் உள்ளே வரும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குமா, அப்படியே தக்க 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 தக்கன்னு இருக்கு.
போக போக ஸ்பீடு இன்க்ரீஸ் ஆகுது, நல்லா இருக்கு. எல்லாருமே ஒரு குறைஞ்சது 50 வயசில் இருக்கிறவங்க கூட போகிற மாதிரி ஒரு பெரிய ராட்டினம், ரொம்பவே நல்லா இருக்கு. வரும்போது மஸ்ட் ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே வியூவர்ஸ், உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்தது. ரொம்பவே சாஃப்டாக கூலாக எல்லா வயசில் இருக்கிறவங்களும் என்ஜாய் பண்ணுற மாதிரி ஒரு சூப்பரான ரைடு. வாங்க நெக்ஸ்ட் ஒரு ரைடு ட்ரை பண்ணி பார்க்கலாம். என்னப்பா எனக்கு மட்டும் எடுத்த ஒன்று என்னப்பா இது, ஏன்பா இப்படி, ஏன்பா இப்படி வியூவர்ஸ், எனக்கு மட்டும் எடுத்த உடனே ஏங்க இப்படியெல்லாம் நடக்குது? ஏறி உக்காந்து ஸ்டெடி கூட ஆகலைங்க, அதுக்குள்ளே வண்டி எடுத்துட்டாங்க. ஆஹா ஆஹா, செம்மையா இருக்குங்க. லாஸ்ட் டைம் வரும்போது தென்னை மரம் இருந்தது, அந்த தென்னை மரம் எங்கேயும் போகல, இங்கே தான் இருக்கு. நல்லா தான் இருக்கு. வா யாரா அது பின்னாடி? நம்ம பெரிய ராட்டினத்தை விட இந்த ராட்டினம் உண்மையிலேயே ரொம்ப ஸ்பீடாக இருக்கு, சூப்பராக இருக்கு பார்க்கறதுக்கும். புலிக்குட்டியை முன்னாடி பார்க்கலான்னு பார்த்தா முடியாது போல இருக்கே. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த கேம் உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. குழந்தைங்கெல்லாம் not allowed இந்த கேமுக்கு. நிறைய பேர் யூத்தாக தான் இருக்காங்க. உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருக்குது. அதை நீங்கள் வரும்போது ட்ரை பண்ணி பார்க்கலாங்க. காலை பார்த்துக்கா. Thanks. Okay viewers, உண்மையிலேயே இந்த ரைடு ரொம்பவே சூப்பராக இருக்குது. இங்கே வந்தீங்கன்னா மஸ்ட்டு ட்ரை பண்ணுங்கள். அடுத்து நான் போக போகிறது இதை விட சூப்பராக இருக்கும். கார்னரில் இருக்கும் காலை நல்லா மடக்கி தூக்கி வைக்கணும். வாங்க, ரொம்ப எக்ஸைட்மெண்ட்டாக இருக்குது, வாங்க பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ரைடு உண்மையிலேயே ரொம்ப சூப்பராக இருந்தது. சாஃப்டாக மெதுவாக ஆரம்பித்தோம். அடுத்தது நல்ல ஒரு ஸ்பீடாக இருந்தது, அதையும் என்ஜாய் பண்ணோம். இப்போது அதுக்கு அடுத்து ஒரு சூப்பரான கேமு, நல்ல ஒரு சேஃப்டியான ஒரு இதுதாங்க. மெட்டலில் தான் முழுக்க முழுக்க இருக்குது. இது என்ன ஸ்பீடில் போகுது, எப்படியெல்லாம் நம்ம என்ஜாய் பண்ண போகிறோன்றதை தான் இந்த வீடியோவில் இப்போ பார்க்க போகிறோம். Wait and watch. இந்த ஊஞ்சல் உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருக்குது. இன்னும் ஆக்சுவலி ரைடு ஸ்டார்ட் ஆகவே இல்லை, அதுக்குள்ளே நான் எப்படி ஆடிட்டு இருக்கேன் பார்த்தீங்களா?
வா, அது என்னமோ தெரியலைங்க, அம்யூஸ்மெண்ட் பார்க்குனாலே குழந்தைங்கள மாதிரி சும்மா ஜாலியாக கிடைக்கிற அந்த ஒன் டேவை நல்லா என்ஜாய் பண்ணணும். Let's start the game. ஓடுவோம் ஓடுவோம் ஓடுவோம். ஏறிட்டேன். எங்கடா போறியும்? நான் தென்னை மரம் காலில் படுத்துனா நீங்கள் நம்ப மாட்டீங்க. இப்போ உங்களுக்கு காட்டுற மாதிரி. அடுத்து மாமரம். தென்னை மரம் காலில் படுத்துங்க. சவுண்டு கேட்டுதா? சூப்பராக இருக்கு. ஆக்சுவலி இந்த மற்ற ரெண்டு ரைட்லேருந்து இறங்கி நம்ம நடந்து வந்து தான் இந்த ரைடுக்கு வந்தோம். எனக்கு தெரிஞ்சு இந்த ரைட்லேருந்து அடுத்த ரைடுக்கே போயிடுவோம்னு நினைக்கிறேன். ரொம்பவே சூப்பராக இருக்கு பாருங்க. ஆனால் ஒன்றா தென்னை மரத்தில் தாங்க கால் படுக்கிறேன். ஓகே, இவ்வளோ நேரம் நம்ம ரைடை என்ஜாய் பண்ணிட்டோம். கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்பீடு கம்மியாகிட்டே வருது. கால் படிக்கட்டில் அப்படியே ஜம்ப் பண்ணவா சொல்லுங்க.
கண்ணு ரெண்டு சொத்திச்சு வாங்க. காசிலே இந்த மாதிரி பண்றது தப்புடா டேய்.
சூப்பராக இருக்குது, நைஸ், நல்லா இருக்கு. சூப்பராக என்ஜாய் பண்ணோம்.
இருக்குது வலி.
சிங்கத்தோட வாயிலேருந்து புளிச்சு புளிச்சுன்னு ஏதோ ஒரு வந்துட்டே இருக்கு. குழந்தைங்க விளையாடுறதுக்கு நிறைய ஃபன் கேம் ஸ்டார்டிங்கில் இல்லைன்னு ஃபீல் பண்ணேன். பட் ஆனால் இந்த இடத்துல ஒரு 10 ஸ்விம்மிங் பூல் மாதிரி இருக்குது. இறங்கி விளையாடலாம், யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க.
ஆல்ரெடி நம்ம ரெண்டு ரைடை பார்த்துட்டோம். இப்போ அடுத்ததாக நம்ம பார்க்க இருக்கிறது வாட்டர் ரைடு. வாட்டர் ரைடில் லைன் பார்த்தீங்கன்னா ரொம்ப பெருசாகவே போயிட்டுருக்கு. ரொம்ப நேரம் லைனில் நின்றுருக்கோம். இப்போ நம்ம water ride coaster, water ride coaster.
யாரும் வரல, நம்ம ஒரு தனியாக அனதாக இருப்போம். ஓ, இங்கே நினைவே இல்லை எனக்கு.
இங்கெல்லாம் நினைலையா? நினைலன்னு சொல்லியிருக்காப்ல, பார்ப்போம். நினைதான் நினை. ஓகே வியூவர், இங்கே நம்ம நிற்க வாட்டர் மெட்ரோ ட்ரெயின் பார்த்தாச்சு, எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் பார்த்தாச்சு, கடலை பார்த்தாச்சு.
ஆள் தான் போறியா?
இப்போ நம்ம ரைடை பார்க்க போறோம். ஓ சூப்பரே! ஒரு சூப்பரான வாட்டர் ரைடை என்ஜாய் பண்ணிட்டு அடுத்து பாரம் பார்க்கலாம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 2:30 ஆயிடுச்சுங்க. இங்கே டிஸி டேன் ஃபுட் கோர்ட் அவைலபிளாக இருக்குது. இங்கே நீங்கள் வெளியிலேருந்தும் ஃபுட்டு வாங்கிட்டு வந்து இங்கே சாப்பிடலாம். பட் ஆனால் இந்த மாதிரி ஃபுட் கோர்ட்டுக்கெல்லாம் கொண்டு வரக்கூடாது. தனியாக உங்களோட ஸ்பேஸில் உட்காந்துட்டு நீங்கள் சாப்பிட்றது எல்லாமே சாப்பிட்லாங்க. சிக்கன் கோழிக்கறி கொண்டு வரட்டா, ஏ கோழி கோழி கோழி, ஏ கோழி கோழி கோழி. அதை பார்த்து தப்பு கணக்கு போடாதீங்க. இங்கே நீங்கள் உள்ளே வச்சு சாப்பிடக்கூடாது, வெளியே கொண்டு வந்தது சாப்பிட்லாம். இங்கே ஒரு சிக்கன் பிரியாணி 220, ரெண்டு பேருக்கு 440ங்க. வாட்டர் can எல்லாமே பார்த்தீங்கன்னா ரீசனபிள் ப்ரைஸ் தான். நீங்கள் கொண்டு வந்தாலும் ஓகே, கொண்டு வரலன்னா இங்கே கேன்டீனில் நீங்கள் வாங்கி ஆர்டர் பண்ணிக்கலாம். காலியாக இருக்குது. இங்கே உங்களுக்கு 5D theatre இருக்குது. Show time 12 to 2 PM. 5D தியேட்டரோட ticket fair 75 rupees. அடுத்து இங்கே மிரர் மேஸ் இருக்குது, அதோட டிக்கெட் ஃபேர் பார்த்தீங்கன்னா 70 ருபீஸு. இது எல்லாமே பெய்டு சர்வீஸ் இருக்கிற ஒரு ஏரியாங்க. இங்கேயே உங்களுக்கு ஜூஸ், ஐஸ்கிரீம்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. வேறு என்னெல்லாம் இருக்குன்றதை அப்படியே பார்த்துட்டே வரலாம் வாங்க. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெவில் ஹவுஸ். டெவில் ஹவுஸும் பார்த்தீங்கன்னா 75 ருபீஸ் தான். இந்த லைனில் இருக்கிறது எல்லாமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பெய்ட் சர்வீஸ் தான். இங்கே வரும்பொழுது நீங்கள் அதுக்கேற்ற மாதிரி பே பண்ணி யூஸ் பண்ணிக்கோங்க. Right left.
Pebbles Tamil.